ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். In a simple interest, a sum of money amounts to be ₹6,000 in 2 years and 6,800 in 3 years. Find the principal. அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து 2 இயர்ஸில் 6,000 ஆகவும் 3 இயர்ஸில் 6,800 ஆகவும் இருக்குது. அப்போது அதோட பிரின்சிபல் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ தேர்ட் இயரில் கொடுக்கும்போது 6,800, அதுவே செகண்ட் இயரில் கொடுக்கும்போது 6,000 இருக்குது. அப்போது இன்ட்ரெஸ்ட் ஒன் இயரோட இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்கும்? தேர்ட் இயர்லேருந்து செகண்ட் இயர் மைனஸ் பண்ணால் கிடச்சிருமா? ஒன் இயரோட இன்ட்ரெஸ்ட் வந்து 800 ருபீஸ். ஒன் இயரோட இன்ட்ரெஸ்ட் வந்து 800 ருபீஸ், கரெக்டாக? அப்போ இங்கே 2 இயர்ஸில் எவ்வளோ இருக்குது? 6,000 ருபீஸ் அமௌண்ட் இருக்கா? அமௌண்ட் இன் 2 இயர்ஸ் எவ்வளோ? 6,000. ஒன் இயருக்கு 800 அப்படின்னா 2 இயருக்கு அதோட இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ இருக்கும்? 1600. அப்போது இந்த இன்ட்ரெஸ்ட்டை இந்த அமௌண்ட்லேருந்து கேன்சல் பண்ணால் உங்கள் பிரின்சிபல் கிடச்சிருமா? 6,000லேருந்து 1600 மைனஸ் பண்ணிக்கோங்க. 0 0 4 4400. So principal equal to 4400.